வாழ்க்கையில மிக மிக கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளை உங்கள் மனம் கவர்ந்த காதலுடன் சேர்ந்து நீங்கள் மூலமாக உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மேலும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் மிகச்சிறந்த வகையில். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் அதாவது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையிலான கார்த்திகை மாதத்துல 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலம் நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார rasi palangal வீடியோவுக்கு இப்போ போகலாம். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது முதலாவது மாற்றமாக டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை 23ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக 11 டிசம்பர் 2023 திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்ல கார்த்திகை 25ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிரத்திலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரகங்களுடன் சேர்ந்து 4 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. கடைசி மாற்றமாக டிசம்பர் 13ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. உங்க பிளான் படி சிறப்பான நல்ல பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு கெத்து காட்ட முடியும். புதிய செல்வாக்கு உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகங்களும் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. மற்றவங்க பிரச்சனைகளை நீங்க தலையிடுறது வந்து தவிர்க்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் விழிப்புணர்வு வேணுங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு கெத்தான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் வந்து எங்கேயாவது வாக்கிங் போறது மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்துக் கொள்ள முடியும். நீங்கள் வந்து மணல் அல்லது மண்ணில் ஓடுறதாங்க நல்லது. ஓடும் காலணிகளை மட்டும் நீங்கள் அணிந்து கொண்டு நீங்கள் நடைப்பயணம் அல்லது ஜாக்கிங் போன்றவற்றை செய்யலாம். அதன் மூலமாக உங்களது செரிமான மண்டலம் வந்து வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். அது உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் தரும். நீங்கள் வாக்கிங் போகிறது. மேலும் பழைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நைட் வந்து லேட்டாக வீட்டுக்கு வரக்கூடிய பழக்கம் இருக்குங்க அப்படின்னா அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக ஒரு பாடம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக அமையலாம். எனவே இரவு வீட்டுக்கு லேட்டாக போகிறதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் திடீர்னு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கிறது. சில பேர் வந்து ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களது எண்ணங்கள் வந்து பெரும்பாலானவை வெற்றிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி கொண்டே இருக்கணுங்க. சகோதரர் மூலமாக இருக்கக்கூடிய சகாயம் உங்களுக்கு அதிகமான மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. படிப்படியாக நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். ஸோ நீங்கள் நிறைய முயற்சிகளை தாராளமாக கவனமாக மேற்கொள்ளுங்கள். பணவரவு திருப்தியாக இருக்குங்க. அதனால் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கணும். எவ்வளவோ முயற்சி செய்து முடியாத சில காரியங்கள் இப்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொது நலனுக்காக நீங்கள் உழைக்கும் போது அதில் நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நீங்கள் வாங்கின கடன்லாம் திருப்பி கொடுத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சில அசையா சொத்துக்கள் வாங்குவதிலையும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். சில விஐபிகள் உங்க பேக்ரவுண்ட்ல இருந்து உங்களுக்கு நல்ல காரியங்களை முடித்து கொடுக்க நல்ல உறுதுணையாக இருப்பாங்க. உங்களது லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த லட்சியங்களை அடைவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரு உதவிகள், சந்தர்ப்பங்கள் கைகூடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுக்கு இந்த காலத்துல இந்த வாரத்துல என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த நிகழ்கால தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி கெத்த காட்ட முடியும் உங்களால. இந்த வாரத்துல ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உடற்பயிற்சி, வாக்கிங் போறது, ஜாக்கிங் பண்றது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யலாம். அதன் மூலமாக சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சொந்த தொழில புதிய வாடிக்கையாளர் மூலமாக புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாகும். மேலும் பண வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்ல தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் வந்து ஈடுபடலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல நீங்க உங்க பார்ட்னர் கூட கலந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுல இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு ஏற்படலாம். அது வெற்றிகரமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்களாக இருக்கிறவங்க பிரபல நிறுவனங்கள் மூலமாக சில ஒப்பந்தங்களை கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நண்பர்களே, மறக்காம நமது Thulam டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மற்றவங்க ஆலோசனை பேரில் நீங்க எங்கேயாவது பணத்தை வந்து முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்க வந்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். மற்றவங்க பேச்சை கேட்டு நீங்க முதலீடு செய்யக்கூடாதுங்க. தொழிலதிபர்கள் இந்த வாரம் முழுவதும் சில ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் உங்க வேலைகள் சிறப்பாக இருந்து நல்ல ஒரு பாராட்டுகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே அதிர்ஷ்டகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நீங்கள் வந்து அதிகமான வேலை செய்தாலும் உங்களுக்கு சுலபமான வேலைகளாகவே அது அமையும். கடினமான வேலைகள் ரொம்ப குறைவாக இருக்குங்க. அதன் பிறகு அந்த காரியங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் சிறப்பாக பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சி திருப்திகரமாக அமையுங்க. புதிய துறையை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு செய்ய நீங்கள் முன் வருவீங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறதுங்க. பண வரவுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே அகலும். தொழில் செய்பவர்களுக்கு நீங்கள் விரைந்து முடிவெடுத்து சில முயற்சிகளை செய்யும் போது அதிகமான பலன்கள் உண்டு. நல்ல அந்தஸ்தான கௌரவமான ஒரு வாழ்க்கை வியாபாரிகளுக்கு அமையுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களது உயர் அதிகாரிகளுடைய விருப்பப்படி சில வேலைகளை செய்து கொடுத்து பாராட்டுகளை பெறக்கூடிய வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. சிலருக்கு வந்து ஆஃபீஸ்ல இருந்து எதிர்பார்த்தபடி பண வரவுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க.
வேற வேலைக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரி ஆர்வம் கூட இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் ப்ரமோஷன்ஸ், ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட் போன்றவற்றை கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வருங்க. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. சில பேருக்கு வந்து உத்தியோக மாற்றம் அல்லது வீடு மாற்றம் போன்ற இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க ஆஃபீஸில். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். நல்ல ஆற்றல் மிக்கவரோட ஒத்துழைப்பு கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கிற வகையில் உத்தியோகத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. உயரதிகாரிகள் பாராட்டுகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்கள் பணிகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க. முழு கவனத்துடன் நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாக உங்களது வேலை வாய்ப்புகள், அலுவலக பணிகள் சிறப்பாக அமையுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்க காதலரோட தனியாக நீங்க நேரத்தை செலவிட முடியும். ஆனா அது ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காமல் போகலாம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தங்கள் உங்களுக்கு இருக்கலாங்க. இந்த காலத்தை நீங்க சிறப்பாக இந்த வாரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா சவால் விடக்கூடிய சில சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல உங்க மனக்குறந்த காதலருடைய முழு ஆதரவை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே உங்க உறவுல வந்து காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு இனிமையும் நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ஒரே நபர் உங்களது காதலர் மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. சரிங்க, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல இந்த வாரம் மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகலாம். எதிர்பாராத வகையில் பண வரவுகள் உங்களுக்கு குடும்பத்துக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் வந்து சேருங்க. சில சுபமங்கல நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்கள் பழைய ஆபரணங்களை மாற்றி புதிய ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பெண்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல திருப்புமுனையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பொருளாதார நிலையும் உங்களுக்கு சிறப்பாக உயரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில காஸ்ட்லியான பொருட்களையும் சில சொத்துக்களையும் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்க குடும்பத்தில் இப்பொழுது இருக்குங்க. உங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களது தம்பதிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தடைகள் விலகக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. மனக்குழப்பங்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. நல்ல ஒரு பொருளாதார நிலை திருப்தியாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு கல்வியில இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல சூழ்நிலைகள்ல சாதகமான மாற்றங்கள் கல்வியில கிடைக்கும். அதனால கல்வி முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் போட்டித் தேர்வுக்காக நீங்க ப்ரிப்பேர் ஆகிக்கிறீங்க அப்படின்னா இது பர்ஃபெக்டான நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு சூப்பரான ஆசீர்வாதம் கிட்ட நல்ல கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அமைப்புகள் காரணமாக நீங்கள் நல்ல வெற்றிகளை பெற முடியும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதன் மூலமாக படிப்பு ரொம்ப சூப்பராக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுங்க. எதில் ஒரு நிதானம் மாணவர்களுக்கு தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. மேலும் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணி கொஞ்சம் நீங்க எஃபர்ட்டை கூடுதலாக போட்டு படிப்புல கூடுதலாக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது புதன்கிழமை அன்னைக்கு நீங்க லட்சுமி நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மேலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்கி வர உங்களுடைய எதிர்விகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்ப்புகள் குறையும். மகாலட்சுமி வழிபாடு மூலமாக உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ மறக்காம நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் எழுதி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களோட நாளைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.